எந்த ஒரு தவறுமே செய்யாமல் அடித்து கொல்லப்பட்ட அஜித்குமாரோட கேஸ் ரூட் வேவே இப்போ வந்து மாறி போய்கிட்டு இருக்கு. நிகிதா பண்ண அத்தனை மோசடி வேலைகளும் வந்து வெளியே வந்துகிட்ருக்கு. அதனால் அவங்க வந்து தலைமறைவு ஆகுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் வெளியே வருது. இதனால தான் இவங்க தலைமறைவு ஆகுறாங்களான்னு கேட்டால் கிடையாது. நகை காணாமல் போச்சுன்னு புகார் கொடுத்த அந்த பெண்மணி கேஸில் கடைசி வரைக்கும் அந்த நகையை கண்டுபிடிக்கவே இல்லை. அப்போ அந்த நகைக்கு பதிலாக வேறு என்ன அந்த இடத்துல இருந்திருக்கும்? நகைக்கு பதிலாக வேற ஒரு பொருள்னு சொல்கிறேன் இல்லையா, அந்த பொருளுக்கு தான் இந்த பெண்மணி இப்போ ஓடி ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. எப்படி இவ்வளோ கன்ஃபார்மாக சொல்கிறேன்னா, இவங்க மோசடி பண்ணி சம்பாரித்த சொத்துக்களில் 10 சவரன் ஒரு கணக்கே கிடையாது. இவங்க மிஸ் பண்ணதே வந்து ஒரு ஹை கான்ஃபிடென்ஷியலான ஒரு பொருள். அந்த பொருளை மிஸ் பண்ணதால தான் இவங்க ஸ்ட்ரைட்டாக போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுறதை விட்டுட்டு ஹையர் அஃபீஷியலான ஐஏஎஸ்க்கு வந்து இவங்க ஸ்ட்ரைட்டாக ஃபோன் அடிச்சிருக்காங்க. நிகிதா உண்மையாலுமே தொலைச்ச அந்த பொருள் என்னன்னு தெரியணும்னா, தொலைச்ச உடனே அவங்க ஃபோன் பண்ணாங்க இல்லையா, யாருக்கு? அந்த ஐஏஎஸ் அதிகாரிக்கு. இப்போ அவங்க யாருன்னு தெரியணும். அடுத்து அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே என்ன கான்வர்சேஷன் போச்சுங்கிறது தெரியணும். இதுக்கு என்ன பண்ணணும்னா, நிகிதாவோட அந்த கால் ரெக்கார்ட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஹிஸ்ட்ரிஸ், அதை வந்து செக் பண்ணாலே இது என்ன நடந்ததுங்கிறது தெரிய வரும். இதுக்கு வந்து கோர்ட்டில் நிகிதாவோட கால் ரெக்கார்ட்ஸை செக் பண்ண உத்தரவு போட்டாலே போதும். ஜட்ஜையா மட்டும் நிகிதாவோட கால் ரெக்கார்ட்ஸை செக் பண்ண உத்தரவு போட்டுட்டாருன்னா, நிகிதா யார், அவங்களுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்கா, அவங்களுக்கு யாரெல்லாம் சப்போர்ட்டடாக இருக்கா, அவங்க என்ன பொருள் வந்து அந்த இடத்துல மிஸ் பண்ணாங்க அப்படிங்கிறது நம்ம மக்களுக்கு அத்தனை பேர்த்துக்கும் தெளிவாக தெரிஞ்சிடும்.